ஒன்றாம் விதிமுறை பந்தய ஊர்திக்கும் இவ்வடிவம் கொண்ட அட்டைக்கும் ஓர் தொடர்பு உண்டு. அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதற்கு முன் இவ்வளவு வேகமாக அடிக்கும் இந்த காற்றில் கூட இந்த அட்டை பறக்காமல் அப்படியே இருக்கிறதே, என்ன ஒரு வியப்பு! பொதுவாக வேகமான காற்றில் லேசான எல்லா பொருட்களும் பறந்துவிடும். ஆனால் இந்த அட்டை மட்டும் பறக்காமல் அப்படியே இருக்கிறதே. அதுவும் வேகமான காற்று மிக அருகிலிருந்துதான் வருகிறது. இந்த அட்டையும் லேசானதுதான். அப்படி இருந்தும் இது ஏன் பறக்கவில்லை? அதற்கு காரணம் இந்த அட்டைக்கும் மேசைக்கும் உள்ள இடைவெளி மிகச் சிறியதாக இருப்பதால் தான். ஆம், காற்று இந்த அட்டைக்கும் மேசைக்கும் இடையே உள்ள சிறிய இடைவெளியில் மிக வேகமாக செல்வதால் அட்டையின் மேற்புறம் இருக்கும் காற்றும் அட்டையின் இடைவெளியில் வேகமாக போகும் காற்றோடு சேர முற்படுகிறது. அதனால் அட்டையின் மீது ஒரு காற்றழுத்தம் ஏற்படுகிறது. இந்த அழுத்தம் தான் அட்டையை நகர விடாமல் அழுத்தியபடியே இருக்கிறது. அட்டையும் பறக்காமல் அப்படியே இருக்கிறது. சரி, இதற்கும் ஒன்றாம் விதிமுறை பந்தய ஊர்திக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அது வேறொன்றுமில்லை. அதிவேகமாகச் செல்லும் பந்தய ஊர்திகள் காற்றை கிழித்துக் கொண்டுதான் போகும். அப்படி போகையில் ஊர்தி தரையிலிருந்து சற்று காற்றில் மிதக்க வாய்ப்புள்ளது. அதனால் தரைக்கும் சக்கரங்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு குறைவதால் ஊர்தியை வளைவுகளில் கட்டுப்படுத்துவதற்கு மிகச் சிரமமாக இருக்கும். அதற்காகத்தான் இந்த அட்டை வடிவத்தை ஒத்த இறக்கை அமைப்புகளை பந்தய ஊர்தியின் பின்புறம் பொருத்தி இருக்கிறார்கள். பந்தய ஊர்தி காற்றை கிழித்து கொண்டு வேகமாக செல்லும் பொழுது சில காற்று இந்த சிறு இடைவெளியினுள் புகுந்து போகும், சில காற்று இறக்கையின் மேலே செல்லும். சிறு இடைவெளியினுள் மிக வேகமாக காற்று செல்வதால் அந்த காற்று மேலிருக்கும் காற்றை வேகமாக இழுக்கிறது. அதனால் அந்த இறக்கையின் மேல் ஒரு காற்றழுத்தம் ஏற்படுகிறது. எப்படி அட்டையின் மேல் ஏற்பட்டதோ அதே போல் இவ்வழுத்தம் ஊர்தியை தரையில் ஒட்டியபடியே செல்ல வைக்கிறது. இதனால் தரைக்கும் ஊர்தி சக்கரத்திற்கும் ஒரு நல்ல பிடிப்பு ஏற்படுகிறது. அதனால் ஊர்திகளை வளைவுகளில் சரியாக கட்டுப்படுத்த முடிகிறது. இந்த அமைப்புகளால் எப்படி பந்தய ஊர்திக்கு கீழ் நோக்கிய ஒரு அழுத்தம் ஏற்படுகிறதோ அதேபோல் வானூர்தியின் இறக்கையில் இருக்கும் இது போன்ற வடிவம் வானூர்திக்கு மேல் நோக்கிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. அது வானூர்தியை மேலெழச் செய்கிறது. கண்ணுக்கு தெரியாத காற்று எவ்வளவு வேலை செய்கிறது பார்த்தீர்களா? அதனால் காற்றை எப்பொழுதும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும்.